அல்லாமுவினால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற சட்டங்கள் நிறைவானதும் அழகான சட்டங்களாகும் இஸ்லாமிய சட்டங்களின் மீதான இஸ்லாமிய வாழ்க்கை வழிமுறைகள் மீதான எதிர்ப்பு பார்வை ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இஸ்லாமிய எதிரிகளுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்திருக்கிறது வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிற பொழுது இஸ்லாத்தினுடைய தனித்துவத்தை இஸ்லாத்தினுடைய தனி அதிகாரத்தை முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற தனியார் சிவில் சட்டங்களை குறைபடுத்துவதற்கும் விமர்சிப்பதற்கும் அதை மாற்றி அமைப்பதற்கும் அதன் அதிகாரத்தை திருத்தி அமைப்பதற்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இந்த முயற்சிகள் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிற மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இந்த பாசிச அரசாங்கம் தொடர்ந்து இஸ்லாமிய தனியார் சட்டத்தின் மீது முஸ்லிம்களினுடைய தனி உரிமைகளின் மீது முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற தனியார் சட்டங்களின் மீது தொடர்ந்து தாக்குதல்களை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறது நம்முடைய சட்டம் தலாக்குடைய சட்டம் சட்டம் இப்படி அடுத்தடுத்து இஸ்லாமிய சட்டங்களின் மீதான ஒரு தொடர்ந்து தொடர் தாக்குதல்களை இந்த அரசு செய்து கொண்டே வருவதை நாம் தொடர்ந்து கவனித்து வருகிறோம் அதன் வரிசையில் இன்றைக்கு சங்கிகளின் கழுகு பார்வை இஸ்லாமிய தனியார் சட்டமான மீது இருந்திருக்கிறது இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பேசு பொருளாக ஊடகங்களில் பொருளாக இன்றைக்கு முஸ்லிம்களுடைய கவனத்தை ஒரு முக்கியமான பிரச்சனையாக இந்த விவாதம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது பொறுத்தவரையில் ஏதோ சட்ட திருத்தம் கொண்டு வருகிறார்களாம் வற்பு சம்பந்தமான சட்டங்கள் நம்முடைய பலகிலமே என்னன்னு சொன்னா இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது எதிரிகள் தாக்குதல் தொடுக்கிற பொழுது அதை எதிர்க்க வேண்டும் அல்லது அதை எப்படி எதிர்க்க வேண்டும் என்பதற்கான வியூகங்களை அமைப்பது அதற்கான சக்திகளை திரட்டுவது இது ஒரு பக்கம் இருந்தாலும் அடிப்படையாக அது என்னவென்றே தெரியாது அதுதான் பிரச்சனை நம்ம சமுதாயத்திறையே பழகினோம் அது வக்போனா என்னங்கிறோம் எத்தனை பேருங்களுக்கு தெரியும் இன்றைக்கு அவர்கள் முன் கொண்டு வந்திருக்கிற இந்த சட்ட திருத்தம் வஃப்வோடுல வஃப்ப சட்டங்கள்ல திருத்தம் கொண்டு வருவதற்கான நாடாளுமன்றத்துல தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க அதற்காக ஒரு நிலைக்குழு நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழு ஒப்புதலுக்கும் கவனத்திற்கும் இந்த திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தை இருப்பை கேள்விக்குறியாக்குகிற ஒரு மிக மோசமான ஒரு சூழ்ச்சிக்கான திட்டம் இருக்கு சட்டங்கள்ல தலாக் சட்டங்கள்ல ஹலாவுடைய சட்டங்களில் அடுத்தடுத்து கை வைத்து அவர்கள் இன்றைக்கு பக்து சொத்துல வந்து நினைக்கிறார் ஏற்கனவே முன்னாலேயே சொன்னோம் இவர்களுடைய அடுத்த டார்கெட்டு கண்டிப்பாக வக்ஃபாகத்தான் இருக்கும் வக்ஃபு சொத்துக்களின் மீது இவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு கருத்து பார்வை இருந்து கொண்டே இருக்கிறது முஸ்லீம்களுடைய வக்ஃபு சொத்துக்கள்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது நீங்க கேட்ட ஆச்சரியப்படுவீங்க ராணுவம் ரயில்வேக்கு அடுத்தபடியாக அதிக சொத்து இருக்கிற ஒரு துறை முஸ்லீம்கள் வந்து சொத்து மூன்றாவது இந்தியாவில் மூன்றாவது துறை ஒரு பெரிய சொத்து வச்சிருக்கு விடுவார்களா ராணுவம் ரயில்வேக்கு பின்னால் இவ்வளவு பெரிய சொத்துக்களை முஸ்லீம் சமுதாயம் வைத்திருக்கிறார்கள் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய வக்கு சொத்துக்கள் அதை களமாண்டுவதற்கும் திருடுவதற்கும் அதை பறிப்பதற்குமான முயற்சிகளை சட்டங்களை துணை கொண்டும் நீதிமன்றக்கலை துணை கொண்டும் அதிகாரத்தை துணை கொண்டும் அந்த சொத்துக்களை திருவதற்கான முயற்சியில இன்றைக்கு சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கான ஒரு பெரிய விஷயத்தை முன்னெடுத்திருக்க நம்ம எதிர்க்கணும் அடுத்து என்ன செய்யணும் இதை எப்படி எதிர்கொள்ளணும் இது ஒரு பக்கம் இருந்தா கூட குறைஞ்ச பிரச்ச வஃப்புனா என்ன வஃப்பு அது எப்படி சமுதாயத்திற்களை குறைச்ச என்ன இதை இவர்களுக்கு சட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்தினா அவர்களே விளைவு

இந்த பின்னணியில் ஒரு பாபர் மசீத் அல்ல பாபர் அவருடைய மீதான விழுந்தது இவ்வளவு பெரிய சொத்துள்ள ஒரு பகுத்து இருக்குது என்று விழுந்து அதை எப்படியோ முஸ்லீம்களிடம் இருந்து நீதிமன்றத்தினுடைய துணையை கொண்டு அவர்கள் பறித்து கொண்டார்கள் எத்தனையோ கட்டப்பதாயத்தை நடத்தி ஒரு கட்டத்தில் முஸ்லீம்கள் சேர்ந்து அபகரிச்சார்கள் அந்த இடத்தை இது ஒரு பாபு மசித் பிரச்சனை அல்ல இதற்கு பின்னால் பாபு மசிதை போல நிறைய வக்கு சொத்துக்களின் மீதான இவர்களுடைய அடுத்தடுத்த பார்வை இருக்கிறது அதற்காக திட்டமிட்டு கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானம் என்பது வக்கு சொத்துக்களில் திருத்தம் வேண்டும் வக்கு சட்டங்களில் திருத்தம் வேண்டும் என்று சுமார் நாற்பது திருத்தங்களை கொண்டு தீர்மானம் நிறைவேற்றுவதற்கான நாடாளுமன்றத்தில் பெருமுயற்சியை முன்னெடுத்து தாஜ்மஹால் டெல்லி ஜும்மா மசித் முஸ்லிம்களுடைய பெரும் சொத்துக்கள் நான் சொன்னது போல எல்லாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு முஸ்லிம் சமுதாயத்திற்கு இவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறது கிட்டத்தட்ட ஏழு லட்சம் சொத்துக்கள் இந்தியாவில் இருக்கிறது முஸ்லீம்கள் ஒன்பது லட்சம் ஏக்கர் நிலமத்துமே இருக்கிறது விடுவார்களா கண்டிப்பாக இதை அபகரிப்பதற்கான எல்லா வேலையையும் அவர்கள் அதிகாரம் என்ற ஒரு பெரிய சூட்சுமத்தை கொண்டு அவர்கள் அதை எல்லா செய்கிறார் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க அந்த திருத்தத்தை பொறுத்த வரைக்கும் என்ன திருத்தலங்கிறான் நாற்பது திருத்தல்கள் அதில் வக்ஃபு சொத்து செய்யணுங்கிறான் முதல்ல என்னன்னா முதல் விஷயமே வக்ஃபு சொத்துல ஒரு சொன்னால் அதை வஃப்ஃபு வாரியம் தீர்க்கக்கூடாது இதுவரைக்கும் வரைக்கும் வாரியம் தான் பேசப்பட்டுச்சு பஃப்ஃபு சுத்தில ஒரு பிரச்சனைன்னா யார் பேசுவா வஃப்ஃபுங்கிறது முஸ்லிம்களுடைய சொத்து எங்களுடைய சொத்து அதுக்குன்னு ஒரு வாரியம் இருக்குது முறையாக அது அமைக்கப்பட்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னால இருந்து அமைக்கப்பட்டு இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில அது பாதுகாப்பாக உத்தரவாதப்படுத்தப்பட்டிருக்கிறது முஸ்லீம்களுடைய தனியார் அது விஷயம் அது ஒரு பிரச்சனைன்னா நீ நீதிமன்றத்துக்கு வாங்கலாம் ரொம்ப நீதிமன்றத்தில் கூட எல்லாருமே என்ன சரியான நீதிபதிகளாக இவர்கள் கடந்த காலங்களில் நீதிமன்றத்தை வச்சு எப்படியெல்லாம் முஸ்லீம்களை வஞ்சிச்சார்கள் முஸ்லீம்கள் மேல அநியாயத்தை கட்ட விழுந்து விட்டாங்க முஸ்லீம்கள் சொத்த கொடுங்கிறாங்க முஸ்லீம்களை தூக்களை ஏற்றினாங்க இவர்களுடைய கடந்த கால நீதித்துறை என்பது கேள்வி கூத்தானது ஆனால் என்ன என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ஒரு பிரச்சனை வந்துச்சா பக்ஃபு சொத்துற ஒரு பிரச்சனை வந்துச்சா பக்ஃபு வாரியம் பேசக்கூடாது நீதிமன்றம் தான் பேச வேண்டும் நீதித்துறை கொண்டு வா ஒரு சொத்து அது வக்கு சொத்தா இல்லையாங்கிறத வக்கு வாரியம் உரிமை கொண்டாட முடியாது மாவட்ட கலெக்டர் உரிமை அவர்தான் சொல்லணுமா மாவட்ட கலெக்டருக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்குது நீதித்துறைக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்குது சுருங்க சொல்வதானால் அதிகார வர்க்கத்தை பூராவும் தன்னுடைய ஏவல் வர்க்கமாக வைத்துக்கொண்டு கொல்லப்புற வழியாக முஸ்லிம் சொத்துக்களை திருடுவதற்கான முயற்சிகளை மத்திய அரசாங்கம் கையில் எடுத்திருக்கிறது ஒரு பெரிய சூழ்ச்சி திட்டத்தோடு இன்றைக்கு வக்கு சொத்துக்கள் வக்கு சொத்துக்கள் பதியப்பட வேண்டும் அவர்கள் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற திருத்தங்கள்ல ஒண்ணு அதற்கான தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது அது பதியப்படும் நூறு வருஷம் நூற்றம்பது வருஷம் முன்னால் உள்ள எத்தனையோ சொத்துக்கள் அதனுடைய ஆவணங்கள் அதனுடைய ஆதாரங்கள் கோர்ட்டில் கொண்டு போய் நம்ம பதியணும்

வக்ஃபோனுடைய உறுப்பினர்கள் முஸ்லீம்கள் மட்டும்தான் இருந்தார்கள் இருக்கிறார்கள் அந்த சட்டத்தை திருத்தி நான் முஸ்லீமும் வக்ஃபோர் உறுப்பினர்களாக இருப்பான் கொண்டு வர இன்னைக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்கிற அத்தனை சட்டங்களினுடைய சூழ்ச்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா வக்ஃபோனுடைய முழுமையான அதிகாரத்தை எடுத்துவிட்டு இவர்கள் நினைத்தால் எந்த வக்ஃபு சொத்தின் மீதும் ஏதாவது ஒரு கேசை போட்டுவிட்டு அந்த வக்ஃபு சொத்தை நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தினுடைய துணையை கொண்டு சர்வ சாதாரணமாக எழுதி வாங்குவதற்கு இது ஏதோ ஒரு சாதாரணமாக வக்ஃபு சொத்துனுடைய திருத்தம் சட்டத்தை திருத்த சொல்றான் என்பதை மாத்திரம் சொல்லிட்டு நம்ம கடந்து போக முடியாது இதற்கு பின்னால பெரிய அளவுல சதி திட்டங்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக தீட்டப்படுகிறது முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்துக்களை பறிப்பதற்கான எல்லா முயற்சிகளும் ஏன்னா இந்த சமுதாயத்துல சமுதாயத்திற்கு இருக்கிற வக்கு சொத்துக்களை போல அல்லது சொத்துக்களுக்கான சட்டங்களை போல அல்லது வக்கு சொத்துக்கள் பாதுகாக்கப்படுவதற்கான பேடுகளைப் போல வேற எந்த சமுதாயத்தில் இருக்க அவ்வளவு தூரத்திற்கு பள்ளிவாசருக்காக வக்கு செய்யப்பட்ட ஒரு சின்ன மரக்கட்டையாக இருந்தாலும் கூட அந்த மரக்கட்டை விட்டு போகிற வரைக்கும் வக்கு செய்தவர் எந்த நியத்துல வக்கு செய்தாரோ தான் பயன்படுத்த அதை எடுத்து இன்னொரு நல்ல பயன்படுத்துவதற்கு மார்க்க அனுமதிக்கல அவ்வளவு தூரத்திற்கு இஸ்லாம் வக்கு சட்டங்கள் அமைச்சிருக்கிறேன் வக்கு பள்ளிவாசலாக இருக்கட்டும் மதரசாக்களாக இருக்கட்டும் எது வக்கு செய்யப்பட்டிருக்கிறதோ வக்கு சொத்துக்களுக்கான இஸ்லாத்தினுடைய சட்டம் அவ்வளவு பழையமானது அவ்வளவு பேருதலாக பள்ளியினுடைய கரண்டை பயன்படுத்துறதுல இருந்து பள்ளியினுடைய தண்ணீரை பயன்படுத்துறதுல இருந்து பள்ளிவாசலுக்காக விரிக்கணும் விரிப்பு வாங்கி கொடுத்தவர் அவர் விரிப்பு தான் வாங்கி பின்னால அந்த சரியில்லை என்று மாற்றுவதாக இருந்தால் கூட அது வக்ஃபு செய்தவரிடத்தில் அனுமதி கேட்கப்பட வேண்டும் ஆர்வம் விஷயங்கள் இஸ்லாம் அவ்வளவு தூரத்திற்கு கடுமையான சட்டங்களை முன்வைத்திருக்கிறார் நம்ம நினைச்சபடி எல்லாம் பயன்படுத்த முடியாது வக்பு செய்தவர் என்ன நீயத்தில் கொடுத்தாரோ அந்த நீயத்தில் பயன்படுத்தப்பட வேண்டும் நபிகள் நாயகம் செல்லந்த ஆலய செல்லம் வக்பு சொத்துக்கான நிபந்தனைகள் அது சம்பந்தமான சட்டங்கள் சராயத்துகள் மார்க்கத்தில் அது விஷயமான பேருதல்கள் அதை ஆர்வப்படுத்தி முகம் செல்லல்லா அழைப்போ செல்லம் அதை எவ்வளவு தூரத்துக்கு ஆர்வப்படுத்தினார்கள் எவ்வளவு தூரத்திற்கு ஆர்வப்படுத்தி இருந்தால் இந்த சமுதாயம் வக்பு இவ்வளவு தூரம் வக்பு செஞ்சிருக்கிறார் நம்முடைய முன்னோர்கள் நான் சம்பாதிக்கிற சொத்துல இருந்து தனக்கு போக பயனுள்ள மார்க்கம் அடையணும் மக்கள் அடையணும் எல்லா மக்களும் பயனடையணும் என்பதற்காக இந்த சமுதாயத்தினுடைய மூத்தோர்கள் முன்னோர்கள் பெரியோர்கள் எவ்வளவு சொத்துக்களை வக்கு செஞ்சிருக்கிறாங்க தமிழகத்துல எத்தனை சொத்துக்கள் எல்லா அஜி கமிட்டியாக இருக்கட்டும் இன்னைக்கு இத்தனை ஆட்சிகள் வந்து போய் தங்குகிற பயன் தரக்கூடிய அளவுக்கு இருக்கிற அந்த அஜி கமிட்டி அதே மாதிரி திருச்சி ஜமான் முகமது காலேஜ் அதே மாதிரி இங்க சித்தீஷ்தரா அப்படின்னு சொல்லுங்க சென்டல் பக்கத்துறை இருக்கிற எத்தனையோ முஸ்லிம்களுக்கு பயன்படும் நல்லது கொண்டவர்கள் பெரிய பெரிய சொத்துக்களை இந்த சமுதாயத்திற்காக இந்த மக்களுக்காக கல்வி தரத்திற்காக மருத்துவத்திற்காக எத்தனை விஷயங்களுக்காக எல்லாம் இந்த சமுதாயத்துனுடைய முன்னோர்கிட்ட மக்ஃபும்களே அப்படி இருக்கிற முன்னோர்களா இஸ்லாம் இவ்வளவு தூரம் மதத்துக்குன்னு வேற எந்த மதத்திலையும் இவ்வளவு தூரம் சட்ட ரீதியாக இந்த பாதுகாப்பதற்கான எந்த முகாந்திரமும் எந்த சட்டமும் வேறு எந்த மதத்திலேயும் கிடையாது இஸ்லாமிய வசூல்கள் அவ்வளவு முக்கியமானது பள்ளிவாசலுடைய பொருளாக இருக்கிற ஒரு சின்ன ஒரு ரூபாய் பெரும்பாலான பொருளாக இருந்தாலும் கூட அதை தவறாக பயன்படுத்துகிற பொழுது வக்கு சொத்துக்களை தவறாக பயன்படுத்துகிற பொழுது ஏற்படுகிற விளைவுகள் அவ்வளவு மோசமான இஸ்லாமிய கலாபத்தில் ரொம்ப பெரிய அளவுல வாழ்வாக்கு வாழ்ந்தோம் அப்பாசிய சிலாபத்து அப்பாசிய சிலாபத்து அழிந்து போன நூற்றி முப்பது வருஷம் இஸ்லாமிய அப்பாசிய சிலாஃபத்து வீர்த்ததற்கான காரணத்தை எழுதுவார்கள் பள்ளிவாசலுக்கு சொந்தமான ஒரு வக் சொத்து அத்தர் பாட்டில் இதை அவர்கள் துஷ்பிரயோகம் செய்து மிஸ்யூஸ் பண்ணதுனால தவறா பயன்படுத்தியதுனால நூற்றி முப்பது வருஷம் சிலாஃபத்தை எல்லாம் ஒண்ணும் இல்லாம ஆகிட்டு தான் ஒரு மஸ்ஜிதுக்கு சொந்தமான அத்தர் பாட்டிலாக இருந்தால் கூட வக்ஃபு என்றாகிவிட்டார் அதில் ஜனாதிபதி இவர்கள் சட்ட அவர்களாக அனுபவம் அவங்கள்ட்ட ஒரு வக்ஃபு பொருள் வந்துச்சு ஜெய்த்தூன் என்ன அந்த வக்ஃபு பொருளை மக்களுக்கு பங்கு வைக்கிறாங்க கஷ்டப்பட்டவங்களுக்கு ஏழைகளுக்கு அதை பங்கு வச்சு கொடுக்குறாங்க கொடுத்துட்டு அதனுடைய கவர் அதை எடுத்து தூர போட்டாங்க சின்ன புள்ள உபரடியாவுடைய மகனா சின்ன புள்ள தான் அவர் எடுத்து அந்த கவரை எடுத்து அதில் இருந்த தூரப்பூடப்பட்ட கவரர் அதில் இருக்கிற அந்த செயும் எண்ணெய் லேசர் அதை எடுத்து தலையில் தேய்ச்சிட்டேன் குமரளிங்களாவும் மகனுடைய தலை பார்க்குறாங்க ஜெய்த்தும் எண்ணெய் தேய்ச்சதுனால அப்படியே தலை முடிய நின்றுகிற ஆயு தேய்ச்சாருன்னு எப்படி கேட்டாங்க இல்லை அந்த தேய்ச்சி அந்த சின்ன சொன்னால் குமரளிங்களாவை சொன்னாங்க என் மகனுக்கு மொட்டை அடிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க மகனும் மொட்டை அடிக்க சொல்லிட்டாங்க அது தூரம் போடப்பட்ட ஒரு சாதாரணமான ஆயுதாக இருந்தாலும் அந்த கவரில் ஒட்டி இருந்ததை கூட நீ பயன்படுத்துவது உனக்கு ஹராம் அதுக்கு உரிமைகள் இருக்கிறார் அதுக்கு உரிமையாளர்கள் இருக்கிறார் முரளி இல்லாவுடைய மகன் தன்னுடைய ஜிப்பா பிரித்து இருக்குது எனக்கு ஒரு நல்ல ஜிப்பா வாங்கித்தாங்க மாப்பாட்டை கேட்டப்ப உமரளி இல்லாவும் நிதி அமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதி எனக்கு ஒரு மூணு ரூபாய் கொடுங்க கடனாக வக்ஃபுல இருந்து நான் என் பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு கேட்டப்போ ஒரு மாதம் தவணையில் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க ஜனாரிகள் திருப்பி கேட்டாங்க உங்களுடைய நிலைமை நினைச்சா எனக்கு ரொம்ப கண்ணியும் வருத்தமாக இருக்கிறது ஆனால் ஒத்து சொத்தில் இருந்து மூன்று ரூபா உங்களுக்கு நான் கடன் கொடுக்குறேன் ஆனால் ஒரு மாதத்தில் திருப்பி தருவதாக சொல்கிறீர்கள் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருப்பதாக உத்தரவாதம் கொடுப்பீங்களா வேறு மூத்தாயிட்டா இந்த மூணு ரூபா ஒத்தி சொத்துக்கு யார் வருதுன்னு கேட்டாங்க நிதியமைச்சர் ஊரடையும் அவர்கிட்ட கேட்குறாங்க சின்ன விஷயம் இல்லை வக்பு சொத்துல நான் எதுக்கு சொல்றேன்னா நம்ம மார்க்கத்துல இவ்வளவு தூரம் தீனுக்காக தீனுடைய சேவைகளுக்காக நபிகள் நாயகம் செல்லல்லா வரைகள் முத முதல்ல மதீனாவிற்கு வந்தபொழுது பொழுது அதில் சுமார் அடிகளாக வந்து சொன்னாங்க மக்கள் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க வேறு ரோமான ஒரு கிணறு இருக்குது மதியனால அதை வாங்கி முஸ்லீம்களுக்கு வப்பு செய்யலைன்னு சொன்னாங்க முத முதல்ல முஸ்லீம்களுக்காக தண்ணீர் வாங்கி கொடுத்து வஃசு செய்த அதற்குமானி எல்லா வேறு ரோமாங்கிற கிணறு வாங்கி முஸ்லீம்களுக்காக வஃசு செய்கிறாங்க செல்லல்ல நாலு பெண் மக்கள்ல ரெண்டு பெண் அடுத்தடுத்து அதற்கு உஸ்மான் அலி அல்லாவுக்கு விகாசி வச்சாங்க தன்னுடைய ரெண்டு மகள் நிக்கா செஞ்சு முதல்ல ஒரு மகள நிக்கா செஞ்சாங்க அவங்க மூத்த உடனே மறுபடியும் இன்னொரு மகளையும் செய்து வைக்கிறாங்க

முதல் முதல்ல தன்னுடைய சொத்தை கொண்டு வந்து வக்ஃபு செய்ய சொன்னாங்க இதன் மூலம் இது சதக்கா செய்யக்கூடாது அன்பளிப்பும் கொடுக்கக்கூடாது என் பிள்ளைகளுக்கு இதுக்கு வாரிசாக வரக்கூடாது இதை வக்ஃபாக நான் கொடுக்குறேன்னு சொன்னேன் அதற்கு உமரடி நிலங்களை சொத்து இந்த தீனுக்காக வப்பு கொடுத்தார்கள் இப்படி இந்த சமுதாயத்தில் கடந்த காலங்களில் வக்ஃபு சொத்துக்களை நிகழ்நாயகம் செல்லலாளே செல்ல எத்தனையோ நிலங்களை எத்தனையோ விஷயங்களை மஸ்ஜிதுகளுக்காக மதரசாக்களுக்காக கான்காக்களுக்காக

அந்த வக்ஃபுல எங்களுக்கும் பங்களிப்பு நாங்க விலை கொடுத்து தான் வாங்குவோம் என்று சொல்லி நபி சொல்லா அலிஸ்லாம் அபுபக்கர் அலி அல்லா அந்த பிள்ளைகளிட்ட விலை கொடுத்து வாங்கி அதை அந்த இடத்தை மதீனாவுக்கு மஸ்ஜிதுக்காக வக்ஃபு செய்கிறார்கள் சல்லல்லா அலிஸ்லாம் இப்படி வக்ஃபுனுடைய சட்டங்களை நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சொல்லம் ஆரம்பத்தில் அதை ஆர்வப்படுத்தினாங்க வக்ஃபு செய்ததுனால ஏற்படக்கூடிய பயன்பாடுகள் என்ன என்றெல்லாம் அதற்காக இஸ்லாமத்தில சட்டங்கள் வராங்க ஊக்கப்பட்டுச்சு அபிவகாஸ்ல சொல்லலாம் எனக்கு நிறைய சொத்து இருக்குது ஒரே ஒரு பெண் மகள் தான் நான் பள்ளிவாசலுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் வீட்டுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் அவர்கள் தான் செல்லந்தாலேசன் சொன்னாங்க இல்ல அப்படி செய்யாதீங்க முழுசா நான் ஏத்துக்க மாட்டேன் மூணுல ரெண்டு நீங்க எடுத்துக்கங்க இல்ல ஏத்துக்க முடியாது பாதி சொத்தையாவது எடுத்துக்கங்க கடைசி வரைக்கும் மறுத்தார்கள் கடைசியா செல்லல்லா அலுவலகம் அவர் சொன்னார் மூன்றுல ஒன்னாவது எடுத்துக்கிறேன் மூன்றில் ஒன்று கூட அதிகம்தான் ஆனாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லிட்டு சொன்னாங்க உங்களுடைய வாரிசுகளை அடுத்தவர்கள்ட கையேந்திர நிலைக்கு விடுறதை விட அவர்களை தன்னிறைவோடு விட்டுட்டு வாங்க அதுதான் அல்லாவுக்கு பிடிக்கும் என்று சொன்னார்கள் இந்த அதீசில் இருந்துதான் ஒருவர் தன் சொத்தை பள்ளிவாசலுக்கோ மஞ்சதுக்கோ மதரசாவுக்கோ எழுதி இருந்தால் கூடுன பட்சம் அதற்கு பேர் வசீகத்தில் சொல்லுவாங்க மூன்றில் ஒன்று வரைக்கும் அதை எழுதி வைக்கும் முழுசாக எழுதி வைக்கிறாரு சில நேரங்களில் பிள்ளைகள் தேவை உள்ளவங்களாக இருப்பாங்க ஆனால் இவர் வம்புத்தனமாக வேணும்னே கோபத்துடன் பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடாதுன்னே அப்படி கோவமான முறையில் பள்ளிவாசலுக்கு எழுதி வச்சுட்டு போனவங்களாம் இருக்கிறாங்க மதரசாக்களுக்கு எழுதி வச்சுட்டு போனவங்க இருக்கிறாங்க பிள்ளைகள் மேல உள்ள கோபத்தை கூடுமான்னு அப்படி எழுதி வச்சா சட்ட ரீதியாக கூடும் ஆனால் அது பெரிய பாவம் இருந்தாலும் கூட தேவையில் உள்ளவர்களாக இருக்கிற பொழுது அந்த பிள்ளைகளுக்கான தன்னிறைவான விஷயங்கள்ல கவனம் எனவே நபிகள் நாயகம் செல்லும் அழைக்கோ செல்லப்படுத்துறாங்க அல்லாவுக்காக வக் செய்ய ஆர்வப்படுத்துறாங்க ஆயுதங்களை வத்து செஞ்சாங்க அவங்கள்ட்ட என்ன இருந்துச்சோ அதை செஞ்சாங்க இப்படி சமுதாயத்திற்காக கிணறு தோண்டினாங்க ஆறு செய்து கொடுத்தார்கள் இன்றைக்கும் அவர்களுடைய பயன்பாடுகள் இன்றைக்கும் நீங்க மக்காவுக்கு போனால் அரபா மைதானத்தில் நீங்க பார்க்கலாம் ஜுபைதா கான் கால்வாயின்னு சொல்லிட்டு ஒரு கால்வாய் உண்டு எங்கிருந்தது ஹஜ்ஜிக்கு வந்த நேரத்தில் ஆரம்பிஷே பாதுஷாவினுடைய மனைவி சுபைதா அம்மா இராக்கில் இருந்து ஹஜ்ஜிக்கு வந்த பொழுது அரபாவுடைய மைதானத்தில் பல பேர்கள் தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்பட்ட பொழுது தனக்கு ஆட்சியும் அதிகாரமும் பொருளாதாரமும் இருக்க அந்த அம்மா முடிவு செய்தார்கள் ஹஜ்ஜை முடிச்சுட்டு போய் இனி வரக்கூடிய ஹாஜிகளுக்கு தண்ணீர் பிரச்சனை இருக்கக்கூடாது என்று ஈராக்கில் உள்ள நதிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டு வந்து தாய்ல ஒன்று சேர்த்து அதன் வழியாக ஹஜ்ஜில் உள்ள ஆஜிகளுக்கு பயன் தர வேண்டும் என்று ஒரு பெரிய கால்வாய் அமைத்து இன்றைக்கும் சுபைதா கால்வாய் என்று அதற்கு பெயர் சொல்லப்படும் இந்த மக்களுக்காக வக்கு செய்தார்கள் இப்படி நம்முடைய கடந்த காலத்தினுடைய மக்கள் இந்த தீவுக்காக மக்களுக்காக ஏழைகளுக்காக வறியவர்களுக்காக இப்படி வக்ஃபு செய்து வக்ஃபு செய்த சொத்துக்கள் இன்றைக்கு லட்சக்கணக்கான சொத்துக்களை சர்வசாதாரணமாக இவர்கள் ஆட்சி அதிகாரத்தையும் நீதித்துறையும் அதிகாரத்தையும் கையில் வைத்துக்கொண்டு அதை களவாண்டி விடலாம் என்பதற்கான திட்டத்துடன் அவர்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த வக்ஃபு திருத்த சட்டங்கள் என்பது கண்டிப்பாக எதிர்க்கப்பட வேண்டும் இதற்கான எல்லா முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும் இனி உள்ள காலங்கள் வக்ஃபு சொத்துக்கள் அது முறையாக ரிஜிஸ்டர் செய்யப்பட வேண்டும் அதற்கான டாக்குமெண்ட்டுகள் அதற்கான ஆதாரங்கள் இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனத்துடன் அதை பாதுகாக்கணும் அதை கையாளணும் என்பதற்கு முஸ்லீம் சமுதாயத்திற்கான ஒரு எச்சரிக்கை பெருமக்கள் மிக சின்ன சொத்தாக இருந்தாலும் அது முறையான ஆவணங்களோடு ஆதாரங்களோடு அந்த சொத்துக்களை எதிர்காலத்தில் ரொம்ப கவனத்துடன் இல்லையானால் நமக்கு எதிராக சாதாரணமாக ஆதாரங்கள் இல்லை அல்லது தவறி போய்விட்டது கிடைக்கவில்லை என்பதை பயன்படுத்தி நீதிமன்றத்தினுடைய அடக்குமுறை அவர் தங்கள் கையில் வைத்துக் கொண்டு சொத்தை முஸ்லிம் சமுதாயத்திடமிருந்து பறித்து விடுவார்கள் என்பதுதான் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானம் சமுதாயத்தை எச்சரித்திருக்கிறது இல்லாமல் ஆலமே இந்த சூழ்ச்சிக்காரர்களின் சூழ்ச்சியை விட்டு இல்லாமல் நம்புலாளமே அல்லாஹின் சொத்துக்களான் அந்த பக்தி சொத்துக்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக